நெய்தல், நெய்தல்ங்கிறது கடலும் கடலை சுற்றியுள்ள பகுதியும் நெய்தல் நிலம். பசிபட ஒருவன் வாட பார்த்தீனி இருக்கும் கீழ்மை முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. பசிபட இல்லாமையினால், கீழ்மைனா இல்லாமை, உண்ண உணவு இல்லாமல் பசியினால் ஒருவன் வாடன வருந்துவதை பார்த்து, முசிபட ஒழுகும் ஒழுக்கமுள்ள சான்றோர்கள் பிறர் துன்பத்தை கண்டு தனக்குள்ள துன்பம் போல வருந்தக்கூடியவர் நல்லுள்ளம் படைத்தவர்கள் வருந்தி அவங்களுக்கு உதவி செய்தாங்க. அதுபோல வசிபட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிபட ஒழிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. முதுநீர்னா கடல் நீரானது புக்கு, கடல் ரொம்ப அலை அடிக்கணும், அந்த கடல் நீரானது நெய்தல் நிலத்துக்குள்ள புகுந்து மக்கள் வாழக்கூடிய ஊருக்குள்ள புகுந்து புகுந்து துன்பத்தை கொடுக்குது, சேதப்படுத்துது. பொருட்கள் எல்லாம் தண்ணியில இழுத்துட்டு போய் ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா எப்படி இருக்கும், மக்கள் கஷ்டப்படுவாங்க. அதே கடல் அலைக்குள்ள கடலுக்குள்ள மலையென துவரை நன்னீர் கசிபட ஒழிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. கடலுக்குள்ள போய் மக்கள் துவரைனா பவழம் முத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து குவிப்பாங்களாம். இது எதனோடு ஒப்பிட்டு இருக்காங்கன்னா, எப்படி இல்லாமையினால் மக்கள் கஷ்டப்படுதாங்களோ அவங்களுக்கு இருக்க நல்லுள்ளம் மக்கள் உள்ளம் படைத்த மக்கள் உதவி செய்வது மாதிரி இந்த கடல் அலையானது மக்களுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அந்த கடலுக்குள்ள போய் மக்கள் முத்தையும் பவழத்தையும் எடுத்துட்டு வந்து குவிக்காங்க. குவிக்கும் போது மக்கள் வளமான வாழ்க்கை அங்க வாழ முடியுது. வருமலை அழவி கானல் மணலிடை உலவி காற்றில் சுரிக்குழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம். தும்பி கடல்ல பறந்து இருக்கக்கூடிய தும்பியானது கடல் அலையில வந்து தன்னோட அந்த கடல் நீரை அலை அடிக்கும் போது அந்த கடல் தண்ணீரை வருடுதான். வருடிட்டு அதனால் அளவின வருடி கானல் மணலிடை, கானல்ல கடற்கரை மணல்ல உலர்த்திட்டு உலர்த்துது. காற்றில் சுரிக்குழல் உலர்த்தும் தும்பி, அப்ப தன்னுடைய உடம்பு உள்ள மணல் ஒட்டி இருக்குது. மணல் ஒட்டி இருக்கும் போது காட்டுல உலர்த்துதான். உலர்த்திக்கிட்டு தொடர்மறை முகத்த தோற்றம், தாமரை மலர்கள் மலர்ந்திருக்குது. அந்த மலர்ல உட்கார்ந்துருக்குது. அப்போது உட்கார்ந்து இருக்கக்கூடிய தோற்றம் எப்படி இருக்குன்னா, இருபெரு விசும்பிற் செல்லும், விசும்புனா வானம், வானத்துல இளமதிர் மதியம், பௌர்ணமி நிலாவும் போது முழு மதி இருக்கும்.
நல்லா முழுசா இருக்கும். அந்த வானத்துல இருக்கக்கூடிய நிலவுல கருமுகில் முகில மேகமானது தொடர்ந்து செல்லும் காட்சி போல் இருக்குது. மதியை நிலவை கருமேகம் தொடர்ந்து செல்வது மாதிரி இருக்குதாம். தும்பியானது கடல் நீரை தடவிட்டு கடற்கரை மனையில உலவி தன்னுடைய உடம்புல மணல் ஒட்டி இருக்காத காற்றுல உலர்த்திட்டு தாமரை மலர் மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய தோற்றமானது வானத்துல முழு மதியை கருமேகம் தொடர்ந்து செல்வது மாதிரி இருக்குது. வருமலை உழவி கானல் மணலிடை உலவி காற்றில் சுரிக்குழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இருபெரு விசும்பிற் செல்லும் இளமைதீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றும் மாதோ.